வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மட்டக்களப்பில் கடற்றொழிலாளர்களால் கவன ஈர்ப்பு போராட்டம். எமக்கான உரிமை கிடைக்கும் வரை இலங்கையின் சுதந்திர நாள் கரிநாள். ஏக்கியராட்சி அரசியலமைப்பு தமிழருக்கு தீர்வல்ல, லண்டனில் கருப்பு நாள் பேரணி. கிளிநொச்சியில் குளவிக்கொட்டுக்கு இலக்கான முப்பத்தொன்பது மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. கண்டியில் முப்பத்து ஆறுக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் பாலியல் துஷ்பிரயோகம், இருவர் கைது. மட்டக்களப்பு பஸ் தரிப்பிடத்தில் நின்ற வயோதிப பெண் ஜூஸ் கொடுத்து நகைகள் கொள்ளை. கொங்குரி துண்டு தலையில் விழுந்ததில் சிறுவன் உயிரிழப்பு, கொழும்பில் துயரம். சுற்றுலா சென்றவர்களுக்கு அடுத்தடுத்து சோகம், நீரில் மூழ்கி பலியான உயிர்கள். வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் இருவர் விமான நிலையத்தில் கைது. நாட்டில் அடுத்த மூன்று நாட்களுக்கு கனமழை, வடகிழக்கில் கடும் காற்று. கனடாவுக்கு தற்காலிக விசாவில் சென்ற தமிழர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி செய்தி. உக்ரைனில் பலத்த வெடிச்சத்தம், மீண்டும் தாக்குதல்கள் தொடரும் அபாயம். பதற்றத்தை தணிக்க அமெரிக்கா வெளியிட்டுள்ள அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மட்டக்களப்பு வாகரை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பகுதிகளில் கடற்றொழிலில் ஈடுபடுவோர் மட்டக்களப்பு கடற்றொழில் நீரியல் வள திணைக்களத்துக்கு முன்பாக கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை இன்று முன்னெடுத்தனர். வாகரை பிரதேசத்தில் உள்ள கடற்றொழிலாளர் அமைப்புகள் இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்தது. வாகரை பகுதியில் கரைவலை மீன்பிடியில் ஈடுபடுகின்ற பெருமளவானோர் மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகில் உள்ள வாவிக்கரை வீதியால் சென்று கடற்றொழில் நீரியல் வள திணைக்களத்துக்கு முன்பாக கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நீண்ட காலம் கரைவலை மீன்பிடியில் ஈடுபடும் கடற்றொழில்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். தாங்கள் நீண்ட காலம் கடற்றொழிலில் ஈடுபட்டு வருவதுடன் உளவு இயந்திரங்களை பயன்படுத்தி வருவதுடன் தற்போது உளவு இயந்திரங்களை பயன்படுத்தி கரைவலை இழுப்பதற்கு தடை விதிக்கப்பட்டதால் கடும் பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். உளவு இயந்திரம் மூலம் வலைகள் இழுப்பதற்கு தடை விதிக்கப்பட்டதன் காரணமாக தொழில் பாதிக்கப்பட்டதோடு கடற்தொழிலாளர்களின் குடும்பங்கள் கடும் பாதிப்புகளை எதிர்கொண்டனர். இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் வேண்டாம் வேண்டாம், மீனவர்களின் தற்கொலைக்கு காரணமாக வேண்டாம், வாழவிடு வாழவிடு, கரைவலை மீனவர்களை வாழவிடு, நாடு அபிவிருத்தி அடைய வேண்டும் என்ற கோஷங்களை எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்கள் தம்மை தாமே ஆளும் உரிமை கிடைக்கும் வரை இலங்கையின் சுதந்திர நாள் தமிழ் மக்களுக்கு கரிநாள் என்று வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் செயலாளர் ஜெனிட்டா தெரிவித்தார். கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற இலங்கை சுதந்திர நாள் தமிழ் மக்களின் கரிநாள் போராட்டத்தில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இறுதி யுத்தத்தில் இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்ட எமது பிள்ளைகளுக்கு என்ன நடந்ததென்று இதுவரை எந்த ஒரு அரசாங்கமும் கூறாத நிலையில் தொடர்ச்சியாக போராடி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களுக்கு தம்மை தாமே பாதுகாத்துக் கொள்ளும் திராணி உள்ள நிலையில் இராணுவத்தை பாதுகாப்புக்காக வைத்திருக்கிறோம் என்று ஆசியாளர்கள் கதை விடுகின்றார்கள். குறிப்பாக தமிழ் மக்கள் தருவதை பெற்றுக் கொண்டிருக்கும் இனமல்ல, எமது உரிமை கிடைக்கும் வரை தொடர்ந்து போராடுவோம் என்றும் இதில் கருத்து வெளியிடப்பட்டுள்ளது.
பிரித்தானியாவால் ஈழத்தமிழர்களால் இலங்கையின் சுதந்திர தினமான நேற்று லண்டனில் கருப்பு நாள் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பிரித்தானியாவைச் சேர்ந்த பல்வேறு ஈழத்தமிழ் அமைப்புகள் இணைந்து ஒருங்கிணைந்த இந்த போராட்டத்தில் ஆயிரக்கணக்கான தமிழ் மக்கள் பங்கேற்று இலங்கையின் சுதந்திர நாள் தமிழர்களுக்கு கரிநாள் என்பதை குறிக்கும் வகையில் தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். போராட்டத்தின் ஒரு பகுதியாக மாபெரும் கவனஈர்ப்பு பேரணி ஒன்றும் இடம்பெற்றது. குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழர் தாயத்தில் தொடரும் அடக்குமுறைக்கு எதிராகவும் அரசியல் கைதிகளின் விடுதலை, காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதியை நிலைநாட்டல் போன்ற விடயங்களை வலியுறுத்தி பேரணியில் ஈடுபட்டவர்கள் வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம், இலங்கை அரசு பயங்கரவாத அரசு, ஸ்ரீலங்காவின் சுதந்திர நாள் தமிழர்களின் கரிநாள் போன்ற கோஷங்கள் அடங்கிய பதாதைகளை தாங்கியவாறும் முழக்கங்களை எழுப்பியவாறும் ஆர்ப்பாட்டத்தில் எழுச்சிபூர்வமாக பங்கேற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மகா வித்தியாலயத்தில் குளவிக்கொட்டுக்கு இலக்கான முப்பத்தொன்பது மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு இடம்பெற்றது. மாணவர்கள் குளவிக்கொட்டுக்கு இலக்கானதில் முப்பத்தொன்பது மாணவர்களும் சில ஆசிரியர்களும் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் போட்டிக்கான பயிற்சிகளுக்கு மாணவர்கள் தயாராகிக் கொண்டிருந்த நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. இதன்பொழுது பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள், மாணவ தலைவர்கள் ஏனைய மாணவர்களை பாதுகாப்புடன் பாடசாலை வளாகத்தை விட்டு வெளியேற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி மற்றும் பேராதனை பகுதிகளில் முப்பத்து ஆறுக்கும் மேற்பட்ட சிறுவர்களை அச்சுறுத்தி பாலியல் துஷ்பிரயோகத்துக்குட்படுத்திய சம்பவத்தில் மேலும் பலர் தொடர்பு பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. கண்டியைச் சேர்ந்த ஒருவர் வழங்கிய முறைப்பாட்டின் பேரில் பேராதனை பகுதியில் தேங்காய் எண்ணெய் வியாபாரம் செய்யும் பிரதான சந்தேக நபரும் பொறியியலாளர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் சமூக வலைத்தளம் ஊடாக சிறுவர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி மேலதிக வகுப்புகளுக்கு இலக்கு வைத்தனர். சிறுவர்களை துஷ்பிரயோகம் செய்யும் காட்சிகளை ரகசியமாக பதிவு செய்த சந்தேக நபர்கள் அந்த காணொலிகளை சமூக வலைத்தளங்களில் விற்பனை செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதை வெளியிடுவதாக அச்சுறுத்தி அவர்களை தொடர்ச்சியாக மூன்று இடங்களில் வைத்து துஷ்பிரயோகம் செய்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அத்துடன் சந்தேக நபர்களால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சிறுவர்கள் இருப்பார்களானால் அவர்கள் குறித்த தகவல்களை கண்டறிவதற்கு விரைவான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மட்டக்களப்பு பிரதான பஸ் தரிப்பு நிலையத்தில் பஸ் வண்டிக்காய் காத்திருந்த வயோதிப பெண் ஒருவரிடம் யுவதி ஒருவர் மயக்க மருந்து கலந்து கொடுத்த குடிநீர் பானத்தை குடிக்கச் செய்து அவரிடமிருந்து ஏழரை பவுன் தங்க நகைகளை கொள்ளையடித்து தப்பிச் சென்ற சம்பவம் இடம்பெற்றது. இந்த சம்பவத்தில் மயக்கமடைந்த நிலையில் இருந்த வயோதிப பெண் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பெரிய கல்லாறு பகுதியில் வசிக்கும் குறித்த அறுபத்தி நான்கு வயதுடைய வயோதிப பெண் தன்னுடைய சகோதரியின் மகள் வீட்டுக்கு செல்வதற்காய் நேற்று பகல் பதினோரு மணியளவில் பஸ்ஸில் ஏறி பிற்பகல் இரண்டு மணியளவில் மட்டக்களப்பு நகரின் பிரதான பஸ் தரிப்பிடத்தை வந்தடைந்தார். புதூர் நோக்கி செல்ல வேண்டிய பஸ் வண்டி ஏற்கனவே சென்றுவிட்ட நிலையில் அடுத்த பஸ் வண்டிக்காக அவர் தரிப்பிடத்தில் காத்திருந்தார். அந்த நேரம் மோட்டார் சைக்கிளில் இளைஞர் ஒருவருடன் வந்த இளம் யுவதி ஒருவர் குறித்த வயோதிப பெண்ணிடம் நட்புடன் பேச்சு கொடுத்து, இங்கே கள்ளர்கள் அதிகம், உங்கள் தங்கச் சங்கிலியை அறுத்துச் சென்று விடுவார்கள் என்று கூறி தங்க ஆபரணங்களை கலற்றி கைப்பையில் வைக்குமாறு அறிவுறுத்தினார். அதைத் தொடர்ந்து மயக்க மருந்து கலந்த குளிர்பானத்தை குடிக்குமாறு பல தடவை வற்புறுத்தி அவர் பருகினார். வயோதிப பெண் மயக்கமடைந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவரின் கைப்பையிலிருந்து முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான ஐந்து பவுன் தங்கச் சங்கிலி மற்றும் இரண்டு காப்புகள் உள்ளிட்ட மொத்தம் ஏழரை பவுன் தங்க ஆபரணங்கள் கொள்ளையடித்துச் செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதைத் தொடர்ந்து அவரின் உறவினர்களுக்கு தகவல் வழங்கப்பட்டு உடனடியாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். கொழும்பு முகத்துவார பகுதியில் அமைந்துள்ள வீடமைப்பு தொகுதியில் மேல்மாடியிலிருந்து கொங்கிரீட் துண்டு விழுந்ததில் ஏழு வயது சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். படுகாயமடைந்த சிறுவன் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். முகத்துவாரத்தில் உள்ள ஹெலமுத்து சவன தொடர்மாடி குடியிருப்பின் ஏழாவது மாடியின் இரண்டு வீடுகளுக்கு இடையில் காணப்பட்ட சீமேந்து கலவை நேற்று காலை உடைந்து விழுந்தது. இதன்போது கடைக்கு சென்ற ஏழு வயதான சிறுவனின் தலையில் இந்த சீமேந்து கலவை விழுந்தது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட சிறுவன் உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த கட்டட தொகுதியின் உறுதி மற்றும் பராமரிப்பு குறைபாடு குறித்து போலீசார் மேலதிகமான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இரு வெவ்வேறு பகுதிகளில் நேற்று நீரில் மூழ்கி இருவர் உயிரிழந்ததாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி அவிசாவளை புவக்பிட்டிய பகுதியில் ஹோட்டலில் உள்ள நீச்சல் தடாகத்தில் நீராடிக் கொண்டிருந்த ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்தார். உயிரிழந்தவர் மாலவி பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதானவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் குழு ஒன்றுடன் அவிசாவளை பகுதிக்கு சுற்றுலா சென்ற சமயம் இந்த துயரச் சம்பவம் இடம்பெற்றது. அதன்போது ஹோட்டலில் உள்ள நீச்சல் தடாகத்தில் நீராடிக் கொண்டிருந்த போது நீரில் மூழ்கி உயிரிழந்ததாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சடலம் அவிசாவளை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டதோடு அவிசாவளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை சிகிரியா திகம்பதக பகுதியில் உள்ள மகாவாவியில் நீராடிக் கொண்டிருந்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கேகாலை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடையவர் என்றும் இவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக விமானம் மூலம் நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் பதினெட்டு மற்றும் நாற்பத்தி இரண்டு வயதுடைய இகல கொட்டாரமுல்ல பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று போலீசார் அறிவித்தனர். விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பிரகாரம் நடத்தப்பட்ட சோதனையில் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூறு சிகரெட்டுகள் அடங்கிய இருநூற்றி எண்பத்தி ஆறு அட்டைப்பட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் தெற்கு பகுதியில் வங்காள விரிகுடாவில் மேற்கு நோக்கி நகரும் அயன சமுத்திர வழித்தணிவின் செல்வாக்கினோடு கூடிய காற்றுச் சுழற்சியின் காரணமாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளில் தற்பொழுது கிடைத்து வரும் மழை இன்று பிற்பகலுக்கு பின்னும் நாளையும் நாளை மறுதினமும் தொடரும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரிக்கை விடுத்துள்ளார். அவர் இன்று விடுத்த பதிவில் இவ்வாறு தெரிவித்தார். இன்றும் நாளையும் நாளை மறுதினமும் வடக்கு மாகாணத்தின் பல இடங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் சற்று கனமான மழையும் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணத்தின் நாளை பல பகுதிகளில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக அவர் தெரிவித்தார். குறிப்பாக கொழும்பு மாவட்டத்தின் பல பகுதிகளுக்கும் அடுத்த மூன்று நாட்களுக்கு மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
இனி சர்வதேச செய்திகள்.
கனடாவிற்கு தற்காலிக விசாவில் வருகை தந்தவர்கள் அதன் காலம் முடிவடைந்தது நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்பதை கடுமையாக்கியுள்ளதாக கனடிய குடிவரவுத்துறை அமைச்சர் தெரிவித்தார். தற்காலிக விசாக்களில் கனடாவுக்குள் வருவோர் வெளியேறுவதை கண்காணிக்க டிஜிட்டல் கருவிகளை பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போது ஒரு நபர் நாட்டை விட்டு வெளியேறும் போது அவரின் விவரங்களை எல்லை பாதுகாப்பு முகவரகம் பதிவு செய்கிறது.
இதை சாதாரண நடைமுறையின் மூலம் சரிபார்க்க அதிக நேரம் எடுப்பதால் அதை மாற்றியமைக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மட்டும் சுமார் ஒன்று தசம் ஒன்பது மில்லியன் தற்காலிக விசாக்கள் காலாவதியாகியுள்ளதாக கனடிய குடிவரவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடன் ரஷ்யா மேற்கொண்ட உக்ரைனுடனான தற்காலிக போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டில் இதுவரை இடம்பெற்ற தாக்குதல்களில் மிக பெரும் அளவிலான ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை ரஷ்யா செவ்வாய்க்கிழமை உக்ரைன் மீது நடத்தியதாக அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வெப்ப வசதி துண்டிக்கப்பட்டு கடும் குளிரால் பாதிக்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைன் தலைநகர் கீவ் நகரில் பலத்த வெடிப்புச் சத்தங்கள் கேட்டதாக அங்கிருந்த ஊடகவியலாளர்கள் தெரிவித்தனர். இதேவேளை ட்னிப்ரோ, கார்கிவ், சுமி, ஜபோரிஜா மற்றும் ஒடேசா உள்ளிட்ட பகுதிகளில் ரஷ்யா தாக்குதல்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கடும் குளிர்கால சூழலில் தொடர்புடைய கட்டமைப்புகளை தாக்குவதை நிறுத்த வேண்டும் என்ற யோசனை அமெரிக்காவின் தரப்பிலிருந்து முன்வைக்கப்பட்டுள்ளது. அந்த உடன்படிக்கையை மீறியுள்ள இந்த தாக்குதல்களுக்கு அமெரிக்காவின் பதிலை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் மினியாபோலிஸ் நகரில் குவிக்கப்பட்ட பெடரல் குடிவரவு மற்றும் எல்லை பாதுகாப்பு படை அதிகாரிகளில் எழுநூறு பேரை திரும்பப் பெறுவதாக ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் எல்லைசார் அதிகாரி டொம் ஹோமன் அறிவித்துள்ளார். மினியாபோலிஸில் தற்போது சுமார் மூவாயிரம் அதிகாரிகள் பணியில் உள்ளனர். இந்த அறிவிப்பின் மூலம் எழுநூறு பேர் நீக்கப்பட்டு மீதமுள்ள இரண்டாயிரம் ஐசிஇ மற்றும் பெடரல் அதிகாரிகள் அங்கே தங்கியிருப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் போலீஸ் மற்றும் சமூகத்தின் ஒத்துழைப்பை பொறுத்து எஞ்சியிருக்கும் அதிகாரிகளை திரும்பப் பெறுவது குறித்து முடிவெடுக்கப்படும் என ஹோமன் செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்தார். கடந்த ஜனவரி பெடரல் அதிகாரிகளால் ரெனி குட் மற்றும் அலெக்ஸ் ரெட்டி ஆகிய இரண்டு அமெரிக்க குடிமக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து வெடித்த பெரும் போராட்டத்துக்கு பிறகு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மினசோட்டோ ஆளுநர் டிம் வால்ஸ் இந்த அறிவிப்பை வரவேற்றார். இது சரியான திசையை நோக்கிய ஒரு படி, இருப்பினும் படைகளை இன்னும் வேகமாகவும் பெருமளவிலும் திரும்பப் பெற வேண்டியது அவசியம் என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.